எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா பச்சை பட்டாணியும் எறாவும் போட்டு தாங்க ஒரு பெரட்டல் ஒன்று பண்ண போகிறோம். இது வந்து சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இடியாப்பம், அப்புறம் பரோட்டா, சாதத்துக்கு சாம்பாரோட வச்சு சாப்பிட்றதுக்கு, ரசத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப சூப்பராக ஒரு சைடிஷாக தான் நம்ம இப்போ வந்து இதை செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான், ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் இப்போ வந்து இதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டேன். அதுக்கு வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம அதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் அது வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இந்த பனிக்காலங்கிறனால கொஞ்சம் உறைஞ்சி போயிருக்கு. வாங்க, பச்சை பட்டாணி எறா பிரட்டலுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துட்டோம். பாருங்கள், ஒரு சின்ன பிரியாணி இலை, சின்ன துண்டு பட்டை, ஒரு 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய். அடுத்ததாக பாருங்கள், ஒரு 200 கிராம் சாம்பார் வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து 200 கிராம் சாம்பார் வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா செவந்து வதங்கி வரணுங்க. நல்லா செவந்து வதங்கி வரட்டும். நல்லா சாம்பார் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி போடணுங்க. கண்ணாடி பதம் வந்திருக்கு, கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வரட்டும். வாங்க, வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. ரொம்பவும் செவந்துடக்கூடாது. பாருங்கள், ஒரு நல்ல கலர் வந்துருச்சு. வெங்காயத்துக்கும் பொன்முருவலாக வந்து கலர் வந்துருச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த பட்டாணி எறா மசாலாவுக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து நம்ம வந்து 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் கீரி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி மசிஞ்சு வேகிறதுக்கு இந்த பட்டாணி மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா ஸ்மஷ் பண்ணி விட்டுறணும். நல்லா கொஞ்சம் கிரேவியாக இருக்கும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க, நம்ம ஒரு அரை கிலோ எறா வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். நல்லா சூப்பராக இருக்குது எறாவும். நம்ம வந்து இந்த அரை கிலோ எறாவுமே உரிச்ச எறாவை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம் இந்த எண்ணெயில். இது வந்து ஒரு 3/4 கிலோ எறா இருக்கும். எறா வந்து உரிக்கிறதுக்கு முன்னால், உரிச்சதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ எறா இருக்கும். நான் போட்டிருக்க எறாவே அரை கிலோ வெயிட்டு எறா போட்டிருக்கேன். அதே மாதிரி அரை கிலோ பட்டாணி வாங்கியிருக்கேன். அதை உரிச்சதுக்கப்புறம் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே தான் நான் போடுறேன். உங்கள் குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ ஒரு கால் கிலோ எறால ஒரு கால் கிலோ பட்டாணியில் கூட செஞ்சுக்கலாம். இல்லை ஒரு கைப்பிடி எறா ஒரு கைப்பிடி பட்டாணி போட்டு கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். நம்ம தனி மிளகாத்தூள் சேர்த்துடலாம். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எறா சமைக்கிறதே ஒரு 10 நிமிஷம் தான், 10லேருந்து 8 நிமிஷம் தான். 8 நிமிஷத்துக்குள்ளே சமைச்சிடணும். ரொம்ப வேக விட்டோம்னா எறா வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். சீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சோம்புத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரை கிலோ பட்டாணி வாங்கி நம்ம வந்து உரித்து வச்சுருக்குறோம். இந்த பட்டாணியை வந்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த பட்டாணியோட கலரும் வந்து மாறவே கூடாது, அப்படியே க்ரீனிஷாக இருக்கணும். ஆனால் வெந்து இருக்கணும், க்ரீனிஷாகவும் இருக்கணும். இறா வந்து ரப்பர் மாதிரி ஆகக்கூடாது, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். மொத்தம் இதோட பாயிலிங் டைமே 8 நிமிஷம்தான். நம்ம இப்படியே வச்சுருவோம், வேகட்டும். நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் இறாவும் பட்டாணியும் நல்லா வேக வச்சுட்டோம்.
வாசனை செம்மையாக இருக்குதுங்க. இது அப்படியே இந்த புலாவு நெய்ச்சோறுலலாம் போட்டு பிரட்டி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க இந்த கிரேவி. அடுத்ததாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். அரைச்ச தேங்காவோட விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப போடக்கூடாதுங்க, டேஸ்ட் மாறிடும். கரெக்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் விழுது சேர்த்துருக்கேன், அரைச்ச தேங்காய் விழுது. இப்போ வந்து அடுப்பை சிம் பண்ணி தான் வச்சுருக்கேன். அப்படியே சிம்லேயே ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். பட்டாணி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா சாப்பிட்ற ஸ்டேஜில் இருக்குது. அப்போ தான் அந்த ஸ்வீட்னஸோட சூப்பராக இருக்கும் பட்டாணி சாப்பிட்றதுக்கு. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். வாங்க, பட்டாணி எறா பெரட்டல் வந்து எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு பாருங்கள். அப்படி ஒரு டேஸ்ட்டு வாசமானங்க. தேங்காய் வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. நான் சேர்த்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேருங்க போதும், கிரேவி தன்மைக்காக தான். இப்போ நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். போதும். மொத்தம் குக்கிங் டைமு 10 நிமிஷம் தான் இதுக்கு முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. மூடி வச்சுட்டேன். நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பும் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும், திறக்கக்கூடாது. நம்ம மூடியே ஒரு 5 நிமிஷம் திறக்காமல் வச்சுருந்தோம்லே, இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு அப்படியே ஒரு கிரேவி தம்பி செமி கிரேவியாக எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக பச்சை பட்டாணி எறா பெரட்டல் வந்து செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற ஒரு டிஷ். நம்ம சப்பாத்தி, இடியாப்பம், நெய்ச்சோறு, புலாவ் எல்லாத்துக்குமே நம்ம வந்து நல்லா மேட்சிங்காக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு, ரசத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.